ஹாய் மக்களே, ஒரு நல்ல வாடகை வருமானம் தரக்கூடிய ஒரு அருமையான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம பார்க்க வந்திருக்க இடம். மீஞ்சூர் டு வண்டலூர் ரோட்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கோம். மெயினாக ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு புதிய Godown கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கோம். சொந்த யூஸுக்கும் பயன்படும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாடகை வருமானம் தர்ற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி நம்ம வந்து விட்டால் ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா வாடகை வருமானம் வருங்க. மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியோட விலையே வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு லட்ச ரூபா மட்டும்தான். எண்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு மாதம் நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா வாடகை வரக்கூடிய ஒரு புதிய Godown ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் ஒரு அட்டகாசமான Godown பார்க்க போகிறோங்க. மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு பக்கத்துலேயே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முழுமையாக வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஹாய் மக்களே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி கிட்ட வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஆன் சர்வீஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன். லெஃப்ட் எடுத்தால் வந்து மீஞ்சூர் போயிடலாம், ரைட் எடுத்தால் வந்து நம்ம வண்டலூர் போயிடலாங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா Godown வேர் ஹவுஸ் நிறைஞ்ச பகுதிங்க. மாத வாடகை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா தரக்கூடிய ஒரு புதிய Godown. அதாங்க குடோனுக்கு வந்துட்டோங்க. இந்த குடோனை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன். சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா Godown நிறைஞ்ச பகுதி. Thirty feet road, three phase E B இருக்குதுங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. லேபர்ஸ் தங்குறதுக்காக ரெஸ்ட் ரூம்லாம் ரெடி பண்ணி நல்லா ரேம்ப் ஹைட்டெல்லாம் பக்காவாக பண்ணி ஒரு அட்டகாசமான கன்ஸ்ட்ரக்ஷன் இது. மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாங்க. பேக்ரவுண்டில் பாருங்கள், உங்களுக்கு Minjur to Vandalur road service ரோட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. போகக்கூடிய வண்டிகள்லாம் தெரியுது பாருங்கள். மாத வாடகை ரெண்டாயிரத்தி நானூறு ச சதுரடி கொண்ட இந்த லேண்டில் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கட்டுமானத்தோடு சேர்த்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா வாடகை வந்துட்டு இருக்குதுங்க. சேல்ஸுக்காக இப்போதைக்கு காலி பண்ணியிருக்காங்க. புது Godown ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த Godown வந்து ஒரு ஒன் இயர் ஆன புது Godown தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீலில் நல்லா ஹெவி ஆங்கிள்லாம் போட்டு பக்காவாக அஞ்சடி ஹைட்டில் தரமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோடைய மொத்த விலை எண்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த லேண்டு இங்கே லேண்டோட வேல்யூ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் லேண்டு வேல்யூ போயிட்டுருக்குது. வாங்குற போதே ஏறக்குறைய ஒரு பத்து டு பாஞ்சு லட்ச ரூபா லாபத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்க போகிறோங்க. நேரடி ஓனர் விற்பனையில் வந்திருக்குது. திரையில தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எண்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதுலேயும் சற்று விலை குறைச்சி பேசலாம். நன்றி. நான் உங்கள் ஜாகிர். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.